அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், குட் ஈவினிங். பேசுறது கேட்குதா? போர்டு உங்களுக்கு தெளிவாக விளங்குதா? இன்றைக்கு இதுல பார்க்கறதுக்கு நிறைய படங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் பார்க்கறதுக்கு சிக்கலான மாதிரி இருந்தாலும் சிம் சிம்பிளான பாடம், சரியா? ஆனா இதுல வார இந்த வரைபடங்கள் இருக்குது, இந்த காந்த புல கோடுகள், விசை தாக்குறது, மின்னோட்டத்தோட இது, இந்த மாதிரியான டயக்ராம்கள் கொஞ்சம் கூட இருக்குது. அதை சரியா தெளிவா விளங்கி கொள்ளணும். அதே நேரம் டவுட்டுகள் வர நேரம் கேட்கறதுக்கு மாதிரி இருக்கணுன்ற காரணத்தினால இந்த கட்டாயம் ஜாயின் ஆக சொன்னேன். நான் இந்த படங்கள் கூட இருக்கிற ஒரு பாடம், அதாவது ஆஹ் கஷ்டம் இல்லை, சரியா? நான் வளமையா சொல்ற மாதிரி கஷ்டம் இல்லை. பேசிக்கா ரெண்டே ரெண்டு சின்ன கன்செப்ட் ரெண்டு இருக்கு. அந்த ரெண்டையும் நீங்க தெளிவா விளங்கிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு சிம்பிளா அழகா செஞ்சுட்டு போகலாம். இந்த மாதிரியான இருக்கிறதால மிக முக்கியமான பாடம். நான் திருப்பியும் சொல்றேன், கஷ்டம் இல்லை, அழகா ஸ்கோர் பண்ணக்கூடிய பாடம். உம் விளங்கி கொள்றத கன்செப்ட் சரியா புடிச்சுக்கொண்டீங்கன்னா இனி நாங்களை செஞ்சுட்டு போகலாம், சரியா? என்னண்டா இங்க காந்தம் சம்பந்தமா பார்க்க போறோம். அதே நேரம் அந்த காந்தத்தினால மின் தூண்டப்படுறது சம்பந்தமா கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம், சரியா? இதுல எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், காந்த புலம் ஒன்று நாங்க சொல்லுவோம். இப்ப இது ஒரு காந்தமாக இருந்தால் இது வடமுனைவு, இது தென் முனைவாக இருக்கின்றது. இப்போ இதுல காந்த புலம் என்று ஒன்று சொல்லுவோம். சிம்பிளான ஐடியா என்னன்னா, சாதாரணமா எங்களுக்கு தெரியும், ஒரு இரும்பு துண்டை ஒரு காந்தத்தை நோக்கி கொண்டு வர நேரம் இந்த இடத்துக்கே வரணும் இல்லை ஒட்டுறதுக்கு. நான் கையால பிடிச்சிட்டு இப்படி எடுத்துட்டு வார நேரமே எங்களை கைக்கு ஃபீல் ஆகுமா இல்லையா? காந்தம் இழுக்கிற மாதிரி ஃபீல் ஆகுமா இல்லையா? ஒட்டுறதுக்கு
ඔව් සර්.
அப்படி அந்த அப்படி அதோட அர்த்தம் என்னண்டா, அப்ப இந்த இடம் எல்லாத்திலையும் காந்த தன்மை இருக்குது, சரி? இந்த காந்த தன்மையை நாங்க கோடுகளாக காட்டுறோம், சரி? இது இந்த மாதிரி வடமுனைவிலிருந்து தென்முனைவை நோக்கி காந்த விசை கோடுகள் மாதிரி போயிருக்கு, ரைட்? அப்ப இந்த மாதிரி பறந்திருக்கிற இந்த மாதிரி இந்த விசை கோடுகளை சேர்த்தி இந்த இந்த காந்த தன்மை உள்ள ஏரியா, காந்த காந்த தன்மைக்கு உட்பட்ட இந்த பிரதேசத்தை தான் நான் காந்த புலம்னு சொல்றேன், சரி? அப்ப இது காந்தம், இந்த ஏரியா காந்த புலம். இப்ப நாங்க காந்த புலத்தை பத்தி பார்க்க போறோம், ஈர்ப்பு புலம் பார்க்கிறோம் இங்க இங்க, சரியா? அந்த மாதிரி இடங்களுக்கு போனா நிறைய தூள் சேர்க்கலாம்.
கைக்கு எடுத்து பாருங்க, அழகா நல்ல அழகா இது ஃபோம் ஆகும். சரியா? இந்த இடத்துல இப்படி வச்சோம்னா இங்க பாருங்க, இது இந்த லைன் ஃபோம் ஆகி இருக்கிறது ஏன் என்று சொன்னால் அந்த காந்த விசைகளை காட்டக்கூடிய மாதிரி தான். நான் இப்ப வரைஞ்சனே அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் அந்த காந்த விசைகளை காட்டக்கூடிய மாதிரி இந்த லைன் ஃபோம் ஆகிருக்கிறத உங்களுக்கு பார்க்கலாம். ரைட், அப்ப காந்தம் ஒன்று இருந்தா கட்டாயம் அங்க காந்த புலம் இருக்கிறன்றது இப்போ உங்களுக்கு தெளிவா விளங்கி இருக்கும். ரைட், அப்ப இங்க நாங்க பார்க்க போறது என்னென்றால் மின்ன கடத்துதாக இருந்தால், ஒரு கடத்தி மின்ன கடத்துதாக இருந்தால் அங்கேயும் கட்டாயம் ஒரு காந்த புலம் இருக்கின்றதை எங்களுக்கு ஆஹ் பார்க்கலாம். ரைட், பாருங்க, இந்த இடத்துல ஒரு செப்பு கம்பி, அதாவது காவலிடப்பட்ட செப்பு கம்பிய ஒரு தாள் தாள் ஒன்றுக்கு செங்குத்தாக அனுப்புறாங்க. சரி, அப்ப செங்குத்தாக அனுப்பி இதுக்கு அந்த உலோக துகள்களை, இரும்பு துகள்களை தூவுறாங்க. பாருங்க, நோமலா சாதாரணமா நாங்க எப்ப தூவினாலும் பரவுற மாதிரி தான் இப்ப பரவி இருக்குது. சரியா? அப்ப இந்த நேரம் காந்தத்தை சூழ ஒரு இரும்பு துணிக்கைகளை நாம தூவுற நேரம் காந்த புலம் காரணமாக அங்க இந்த இரும்பு துகள்கள் வந்து என்ன நடந்துச்சு, அரேஞ்ச் ஆயிடுச்சு.
I will.
அதாவது காந்த விசை கோடுகளுக்கு ஏற்ப இது வந்து ஆஹ் காந்தத்துக்கு கிட்ட துகள்களாக அரேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனால் இங்க பாருங்க, இங்க ஒரு கம்பி கூடாகவும் ஒரு கம்பியை சுத்தியும் இந்த மாதிரி அரேஞ்ச் ஆகுதாக இருந்தால், இந்த மாதிரி ஒழுங்கமைதாக இருந்தால் கட்டாயம் இந்த இடத்துல காந்த புலம் இருக்கணுமா இல்லையா? இருக்கணுமா இல்லையா?
இருக்கணும் சார்.
காந்த புலம் இருக்கிறதன் காரணமாக தான் இப்படி ஒழுங்கமைது. இப்ப நான் உங்களுக்கு தெரியும், இதை தூவுற நேரம், ஆரம்பத்துல தூவுற நேரம் சாதாரணமா நாங்க விசிற மாதிரி தான் அது அந்த மாதிரி தான் பரவிச்சு. ஆனா இப்ப பாருங்க, இதுக்கு மின்னோட்டத்தை செலுத்த செலுத்தின பிறகு இந்த மாதிரி ஒரு ஒழுங்கமைந்த முறையில வட்ட வடிவுல இந்த இடத்துல அரேஞ்ச் ஆகிருக்குதா இருந்தால் கட்டாயம் இந்த மின்ன கடத்துற கடத்திய சூழ ஒரு காந்த புலம் உருவாகுது என்றது எங்களுக்கு தெளிவா விளங்குது. அப்படித்தானே? இதை மேலும் எங்களுக்கு உறுதிப்படுத்தலாம் எப்படின்னு சொன்னால், சாதாரணமான ஒரு திசை காட்டின்றது ஒரு காந்தத்தால ஆக்கப்பட்டது. அது எப்பயும் ஓய்வுல இருக்கிற நேரம் வடக்கு தெற்காக ஓய்வடைஞ்சு இருக்கின்றது எங்களுக்கு தெரியும். பாருங்க, இருக்கிற எல்லா திசை காட்டியலும் வடக்கு தெற்காக ஓய்வடைஞ்சு இருக்குது. ரைட், அப்ப நான் என்ன செய்ய போறேன்னு பாருங்க, இந்த இடத்துல விளங்க இல்ல.
திருப்பினாலும் அப்படியே தானே சார் இருக்கும். அந்த திசைகாட்டிய ஒரு சைட்டால திருப்பினாலும் அப்படியே வடக்கு தெற்காக தானே இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ எது வடக்கு தெற்கோ அதுக்கு ஏற்ப இருக்க போகுது. என்ற புவிக்காந்தம் தெற்கு வடக்கா தான் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி இது வடக்கு தெற்காவே தான் இருக்குது. நான் எங்க திருப்பினாலும் அப்படித்தான் இருக்குது. நான் திசை காட்டிய பாவிக்கிற நேரம் இந்த ரெட் பக்கம் எங்க இருக்குதோ அதுக்கு நான் எப்பயும் வடக்க செட் ஆகிற மாதிரி வச்சுக்கொள்ளணும்.
நீங்க கைக்கு எடுத்து பாவிச்சு இல்லையா? இது
இல்ல சார்.
கைக்கு எடுத்தோம்னா சில நேரம் ஆஹ் ஊசி ஒரு பக்கமாகவும் வடக்கு தெற்குன்றது ஒரு பக்கமாகவும் வடக்கு கிழக்கு ஒரு பக்கமாக இருக்கும். அப்ப நான் என்ன செய்யணும், ஊசி எதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி வடக்க வச்சுட்டேன்டா அப்ப அதுதான் வடக்குன்றது உறுதி. சரியா? அந்த ரெட் கலர்ன்றது எப்பயும் வடக்கு நோக்கி தான் இருக்கின்றது தான் பேசிக். அப்ப நான் வடக் வடக்க அதுக்கு நேரா வச்சோம்னா அப்ப தெற்கு கிழக்கு மேற்கு ஒட்டோவா செட் ஆயிருமே. அப்படிதான் அதை யூஸ் பண்றது.
So in the first case, I've got the wire
சுவிட்ச் ஆன் பண்ற நேரம் மட்டும் பாருங்க. இப்ப இதனூடாக மின்னோட்டம் பாயுது. இந்த மின் இந்த எல்இடி ஒளிருது, மின்னோட்டம் பாயுது. ஆக இப்ப இந்த இடத்துல வந்து திரும்பல காட்டுது என்றது எங்களுக்கு தெளிவா விளங்குது. இதுல திரும்பல மாற்றம் செய்யறதுக்கு யாருக்கு இயலும்? எதுக்கு இயலும்? காந்தத்துக்கு. காந்தம் ஒன்றுக்கு தானே.
வேறொரு காந்தப்புலம்.
இது காந்தம் தானே, வேறொரு காந்தத்துக்கு தான் இதுல திசையை மாத்துறதுக்கு இயலும். அப்ப இப்ப இந்த திசை மாறுதாக இருந்தால், இந்த வயரினூடாக மின்னோட்டம் பாயிர நேரம் இதுல திசை மாறுதாக இருந்தால் கட்டாயம் இந்த இதை சூழ இந்த வயரை சூழ என்ன ஒன்று உருவாயிருக்கணும்? என்ன உருவாய் காந்த புலம்
காந்தப்புலம்.
காந்தப்புலம்.
உருவாயிருக்கணும்ன்றது தெளிவா. அப்ப இந்த காந்த புலம் பாருங்க, இது அளவுக்கும் பரவுது, இந்த அளவுக்கு எல்லாம் பரவுது. இந்த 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 திசை காட்டிகள் இருக்கிற இந்த ஏரியா இங்கேயும் சின்ன திரும்பலண்ட காட்டுது. இந்த இறுதிக்கு முந்தினதும் திரும்பலண்ட காட்டுது, இதுவும் கொஞ்சம் திரும்பல காட்டுது, இதுவும் திரும்ப பாய் திரும்புது, இது வந்து நல்லாவே திரும்புது. இது உருவாகிற காந்த புலத்துல செல்வாக்கு இது நெடுகிலும் இருக்குது என்றது அர்த்தம். என்ன செஞ்சிருக்கின்றா பாருங்க, இந்த கடத்திய அந்த திசை காட்டிக்கு கீழே வச்சிருக்குது, திசை காட்டிக்கு கீழே வச்சிருக்கு. ஆரம்பத்துல திசை காட்டிக்கு மேல வச்சிருந்தாங்க, திரும்பல காட்டுது.
underneath the
ஆனா வித்தியாசம் என்ன?
எதிர் திசையில மாறுது.
எதிர் திசையில திரும்புது. சரியா? அப்ப காந்த புலம்ன்றது திசை உள்ள கணியம் உண்டா, திசை அற்ற கணியம் உண்டா? இப்ப நான் கடத்திய கீழே வச்சதும் காந்த புலத்துல திசை மாறுது. ஆகவே அது எதிர் திசையில திரும்புது. இப்ப நீங்க இந்த இடத்துல தெளிவா விளங்கணும் என்னன்னா, மின்னோட்டத்தை கடத்துற கடத்திய சூழ காந்த புலம் ஒன்று உருவாகுன்றது
காந்தப்புலம்.
கிளியரா? காந்த இப்ப எனக்கு தேவை என்னன்னா காந்த புலம்டா என்னன்னு தெரியணும், காந்த புலத்துக்கு திசை இருக்கிறதுன்றது தெரியணும். அதே நேரம் மின்னோட்டத்தை கடத்துற கடத்தி ஒன்ற சூழவும் உருவாகும். காந்தத்தை சூழ மட்டும் இல்ல, ஒரு கடத்தினூடாக மின்னோட்டம் பாயுமாக இருந்தால் அதை சூழவும் காந்த புலம் ஒன்று உருவாகும் என்றது கிளியரா? காந்தங்கள்ல ரெண்டு வகை காந்தம் இருக்குது. ஒன்று மின் காந்தம், அடுத்தது நிலையான காந்தம். நிலையான காந்தம் பற்றியும் எங்களுக்கு கிரேட் எயிட்ல நீங்க படிச்சிருப்பீங்க. ஆஹ் நிக்கல், ஃபெரைட் அந்த மாதிரியான உலோகங்களை கொண்டு நிலையான காந்தம் செய்கிறது. மின் காந்தம்ன்றது மின்னோட்டத்தை வழங்குறதன் மூலம் காந்தம் உருவாக்கப்படுது. மின்னோட்டத்தை எடுக்கிறதன் மூலம் மின் காந்தத்தன்மை அகற்றப்படுது. அப்ப மின் காந்தம்னு சொல்றது நிலையான காந்தம் இல்லை. நான் எப்ப மின்னோட்டத்தை ஓரமாக்குறேனோ அப்ப காந்தத்தன்மை இல்லாம போகுது. ஆனா நிலையான காந்தம்ன்றது நீண்ட காலத்துக்கு காந்தத்தன்மை இருக்க போகுது. இதெல்லாம் நிலையான காந்தத்துல அடிப்படையில வரப்போகுது. இது வந்து மின் காந்தத்துல வரப்போகுது. சரி,
அந்த முன்னுக்கு நீங்க அந்த திசை காட்டி ஒன்று காட்டினீங்க தானே?
ஆ.
அதுல இப்ப மின்னோட்டம் செலுத்துற நேரம் மாதிரி திரும்பல காட்டினா அங்க ஒரு காந்தப்புலம் ஒன்று இருக்கின்ற அர்த்தம்.
ஓ, இது நான் காட்டுறேன். இதுல இதுல வந்து ஆஹ் காந்தம், அதாவது எனது திசை காட்டி வந்து நிலையா இருக்குது. நான் அசைச்சாலே தவிர இந்த ஊசியில எந்த திரும்பலையும் எனக்கு மா எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த இயலாது. சரியா? எப்பயும் அது வடக்கு தெற்காகத்தான் ஓய்வடைஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுல இப்ப உண்மையா வடக்கு வடக்கு தெற்குக்கு நேரா வாய்ந்த சிவப்பு ஊசி இருக்குது?
இல்ல சார்.
இல்லையே. ஆனா வடக்குன்றது எது உண்மையா? இந்த இடத்துல இந்த சிவப்பு ஊசி எங்க காட்டிட்டு நிக்குதோ அதுதான் வடக்கு. அப்ப நான் என்ன செய்றேன், இந்த திசை காட்டி அப்படியே திருப்புறேன். ஊசி திரும்புமா? திசை காட்டிய திரும்பினா திருப்பினா?
இல்ல சார்.
இல்லையே.
இல்ல சார்.
அப்படியே திருப்பி நோத்து கிட்ட கொண்டாந்து வச்சேன்டா, அப்ப அதுதான் வடக்கு. எங்களுக்கு வடக்கு திசையில போகணும் அப்படின்னா அப்படியே வடக்கு திசையில போகலாம். சரியா? ரைட். இப்ப நீங்க மத்த டவுட் கேட்ட நீங்க பாருங்க. இப்ப இந்த ஊசியிட ஆஹ் திரும்பல் வந்து எதை கொண்டும் எனக்கு மாத்த இயலாது. இப்ப நான் திசை காட்டி அசைச்சா கூட இந்த வடமுனை ஊன்றது இப்படியேதான் மாறாம இருக்க போகுது. விளங்குதா? இப்ப நான் இதை எப்ப மாற்றலாம்னு சொன்னால், பாத்தீங்களா எப்ப மாறுது இந்த ஊசிட திசையை எனக்கு எப்ப மாத்தலாம், அல்லது இந்த ஊசிட திரும்பல நான் வெளியால இருந்து மாத்தணுமா இருந்தா கட்டாயம் அந்த இடத்துல காந்தம் ஒன்று கொண்டு வந்து வச்சா தான் எனக்கு அந்த திசையில மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
बच्चों।
ஒத்துக்கொள்றீங்களா? வேற என்ன செஞ்சாலும் மாற்ற
ஓ சார்.
ஆம் சார்.
இயலாது. ஓகேயா?
ஓ சார்.
ஓகே தானே? அப்ப நான் இதுக்கு மேல ஒரு வயரை வச்சு அந்த வயரினூடாக மின்னோட்டம் பாயிரத அவதானிக்கிற நேரம் இந்த இடத்துல திரும்பல் ஏற்படுவதாக இருந்தால் அந்த மின்னோட்டத்தின் மூலமாக என்ன உருவாயிருக்கணும்?
காந்தப்புலம்.
காந்தப்புலம் ஒன்று உருவாயிருந்தா மட்டும்தான் இது திரும்பல காட்டும். அவை வயரை வச்சு அதனூடாக மின்னோட்டத்தை செலுத்துற நேரம் ஊசி திரும்புவதாக இருந்தா கட்டாயம் அந்த இடத்துலையும் காந்தப்புலம் ஒன்று உருவாகிருக்கணும்.
ஓ சார்.
ஆகவே மின்னோட்டத்தை கடத்துற கடத்தியினூடாக அதை சூழ காந்தப்புலம் உரு ஒன்று இருக்குதுன்றது உண்மையா இல்லையா?
உண்மை சார்.
இப்ப நம்பருமா? இதான் அந்த பிராக்டிகல்ஸ். அவங்களுக்கு வீட்டையும் செஞ்சு பார்க்கலாமே. இப்ப ஒரு மின்னோட்டத்தை கடத்துற கடத்திய சூழ காந்தப்புலம் உருவாகிறன்றதை காட்டுறதுக்கு மூன்று ப்ரூஃப் காட்டியிருக்கிறேன். ஒன்று, வயரை திசை காட்டிக்கு மேல வச்சு அங்க அசைவை காட்டுறதை வச்சு காட்டியிருக்கிறேன். அதே நேரம் ஆஹ் என்னது இந்த மின்னோட்டத்தை கடத்துற கடத்திய சூழ கடத்திய ஒரு உலோக இரும்பு ஆணில சுத்தி அதை வச்ச அந்த ஆணி காந்த தன்மை மாற்றம் அடைது, ஆகவே காந்த புலம் உருவாகின்றதை காட்டியிருக்கிறேன். வேற என்ன காட்டினேன்? அந்த இரும்பு துகள்களை தூவி காட்டியிருக்கிறேன். அப்பையும் பார்த்தோம் காந்த புலம் உருவாகிறன்றது. சோ இப்ப கடைசா நம்புறீங்களா மின்னோட்டத்தை கடத்துற கடத்திய சூழ காந்த புலம் ஒன்று உருவாகின்றது?
ஆம் சார்.
ரைட். ஸோ உங்களோட டியூட்ல காந்த புலம்டா என்னன்னு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
காந்தங்களின் வகைகள் இரண்டையும் குறிப்பிடுக. என்ன காந்தங்களோட வகைகள் ரெண்டு? இங்க காந்த புலம்ன்றது திசை கொண்டது, அதே நேரம் காந்த புலம்ன்றதுல பருமனும் இருக்குது. சரியா? அப்ப ஆகவே பருமனும் கொண்டது திசையும் கொண்டதுன்றதால என்ன கணியம் காந்த புலம்னு சொல்றது?
காவிக்கணியம்.
ஒரு காவி கணியம். ஒரு சட்ட காந்தமாக இருந்தால் வடக்குல இருந்து தெற்கு நோக்கி இந்த மாதிரி போறத காந்த விசை கோடுகள் போறதை பார்க்கலாம். அதே நேரம் ஒரு யூ வடிவ காந்தமாக இருந்தாலும் அங்கேயும் வடக்குல இருந்து தெற்கு நோக்கி இந்த மாதிரி காந்த விசை கோடுகள் போறத நாங்க வரைஞ்சு கொள்வோம். இந்த ஐடியா வச்சுக்கொள்ளுங்களா, எப்பயும் வடக்குல இருந்து தெற்க நோக்கி தான் காந்த விசை கோடுகள் போகும். கட்டாயம் இதுவும் தெரிஞ்சுக்கணும். பாருங்க, வடக்குல இருந்து தெற்க நோக்கி காந்த விசை கோடுகள் போகுது. ரைட். இந்த காந்த விசை கோடுகள்ன்றது உங்களுக்கு புதிய சொல்ல இருக்கிற தெரியாது. அதாவது இந்த காந்த புலத்துல இருக்கிற இந்த கோடுகளை தான் நான் காந்த விசை கோடுகள் என்ற பேர்ல சொல்றேன். சரியா? அதாவது பரிசோதனைக்குரிய ஒரு செயற்பாடு ஒன்று உங்களோட புக்ல இருந்துச்சு, அதை தான் நான் இந்த இடத்துல சேர்த்து கேள்வியா நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். எக்ஸ் ஒய் ஜின்னு மூணு படங்களை வேறு பிரிச்சு எடுத்திருக்கு. இதுல முதலாவது படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு திசை காட்டியின் மேல ஏபின்ற ஒரு கடத்திய சாதாரணமா நார்மலா வச்சிருக்கிறேன். சரி, அதுக்கு மின் கண அதாவது மின் தொடுப்பு எதுவும் நான் கொடுக்க இல்லை, அப்படியே மேலால வச்சிருக்கிறேன், சும்மா வச்சிருக்கிறேன். இதுவே வைந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடத்திய ஏபின்னு சொல்ற அந்த கடத்திய என்ன செஞ்சிருக்கிறேன், திசை காட்டிக்கு மேலால வச்சு ஒரு மின் தொடுக்கக்கூடிய ஒரு மின் சுற்றோட அமை வச்சிருக்கிறேன். அதே நேரம் ஜீன் அதாவது ஜெட்டுன்னு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கடத்திய திசை காட்டிட கீழால வச்சிருக்கிறேன், அங்கேயும் மின் வழங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. முதலாவது கேள்வி பாருங்க. திசை காட்டியை மேசை மீது வைத்து அதன் சுட்டியை வடக்கு தெற்கு திசையில் இருக்குமாறு தயார் செய்து திசை காட்டிக்கு மேலே அதனால் காட்டப்படும் திசை வழியே செப்பு கம்பி ஏபியை வைக்கும் போது அவதானம் யாது? ஒரு எக்ஸ்ல உங்களோட அவதானம் என்ன இருக்கும்? என்ன சொல்லலாம் எங்களுக்கு? திசை காட்டியில் எந்த அதாவது ஊசி எந்த மாற்றத்தையும் காட்டவில்லை அல்லது திரும்பலை காட்டவில்லை அந்த மாதிரி சொன்னீங்கன்னா சரி. அப்ப இதுக்கு நீங்க எழுத போற ஆன்சர் திசை காட்டி ஊசி அல்லது ஊசி திரும்பலை காட்டவில்லை. ரைட். ரெண்டாவது கேள்வி பாருங்க. திசை காட்டிக்கு மேலே செப்பு கம்பி ஏபியை வைத்து படத்தில் காட்டியவாறு ஏபிக்கு மின்னோட்டம் வழங்கப்பட்டது. செப்பு கம்பியினூடாக மின்னோட்டம் பாயும் திசையை படத்தில் குறித்து காட்டுக. எந்த எங்கிருந்து எங்கேக்கு மின்னோட்டம் பாயும் குறிச்சு காட்ட சொல்றாங்க. பியில இருந்து ஏ நோக்கி வருமா அல்லது ஏயிலிருந்து பியை நோக்கி போகுமா மின்னோட்டம்? எப்படி போகும் மின்னோட்டம்?
ஏல இருந்து பி நோக்கி.
எப்ப என்ன தெரியும், நேர்ல இருந்து மறையை நோக்கி போக போகுது. ஆகவே மின்னோட்டம் வர நேரம் இந்த மாதிரி போகும். ஆகவே எப்படி போக போகுது? ஏயில இருந்து பியை நோக்கி போகுது. கிளியரா? கடத்தி ஏபியினோட மின்னோட்டம் பாயும் போது உமது அவதானம் யாது? என்ன பார்ப்பீங்க? கடத்தி ஏபியினோட இந்த சுவிட்ச் ஆன் பண்ணி மின்னோட்டம் பாயிற நேரம் உங்களோட அவதானம் என்ன?
திசை திரும்பலை காட்டும்.
திசைகாட்டியை
திசை காட்டியின் ஊசி திரும்பலை காட்டியது தானே?
காட்டும்.
திரும்பலை காட்டும் அல்லது காட்டியது, சரிதானே? பின்னர் ஆளி எஸ் திறக்கப்படுகிறது. இதன் போது உமது அவதானம் யாது? ஃபர்ஸ்ட் ஆளி மூடின, அப்ப எங்களுக்கு திரும்பல காட்டிச்சு. இப்ப ஆளியை திறக்கிறாங்க, சுவிட்சை ஆஃப் பண்றாங்க. இப்ப அவதானம் என்ன?
ஆரம்ப நிலைக்கு வரும்.
பழைய நிலைக்கு வரும்.
ஆ வெரி குட்.
திசை காட்டி ஊசி.
திசை காட்டியின் ஊசி ஆரம்ப நிலைக்கு வந்தது.
ஆரம்ப வரும்.
ஜஸ்ட் ஒரு அறிமுகம் தான். இன்னும் நாங்க பாடத்துக்குள்ள இருக்கிற அந்த விதிகள் கோட்பாடுகளை பத்தி பார்க்க போக இல்லை. ஜஸ்ட் ஒரு ஐடியா இந்த இடத்துல நீங்க தெரிஞ்சிருக்கணும். காந்த புலம்டா என்னன்ற ஒரு ஐடியா உங்களுக்குள்ள இருக்கணும். காந்த புலம்டா என்னன்னு விளக்கு வேண்டெல்லாம் கேள்வி கேட்க போறது இல்லை. சரி, அடுத்தது தெரிஞ்சிருக்கணும். காந்த புலத்துல வந்து திசை இருக்குது, அதே நேரம் அதுக்கு பருமன் இருக்குது. ஆகவே அது வந்து ஒரு காவிக்கண் என்பது தெரிஞ்சிருக்கணும். அதே நேரம் மின்னோட்டத்தை கடத்துற ஒரு கடத்திய சூழ ஒரு காந்த புலம் உருவாகுது என்பது தெரியணும். சரியா? அந்த உருவாகிற காந்த புலத்துக்கு திசை ஒன்று இருக்குது. அதைத்தான் நாங்க அடுத்த கிளாஸ்ல பார்க்க போறோம்.